இறையேசுவிலே பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் எல்லோருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பெயரால் காலை வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். நான் உங்கள் அகஸ்டின் வேதிகன். இன்று ஜூலை மாதம் 2ஆம் தேதி 2024ஆம் ஆண்டு. ஆண்டவரின் மடியில் 5 நிமிடங்கள். நம்மையும் கடவுளையும் பிரிக்கின்ற சக்தி எது? கடவுளையும் நம்மளையும் பிரிக்கிற ஒரு சக்தி இருக்குதா? ஒரு கேள்வி கேட்டு பார்ப்போமே. சில வினாடிகள் உங்கள் சிந்தனைக்கு இருக்குதா இல்லையா சொல்லுங்க பார்ப்போம். இருக்குன்னு யோசிச்சவங்க எத்தனை பேர்? அவங்களுக்கு தான் ரைட் கரெக்ட் மார்க்கு, அவங்களுக்கு தான் மார்க்கு. இல்லைங்கிறவங்களுக்கு மார்க் கிடையாது. ஏன்னு சொன்னால் கடவுளையும் நம்மையும் பிரிப்பது பாவம் மட்டுமே. மற்ற எந்த சக்தியாலும் நம்மையும் கடவுளையும் பிரிக்க முடியாது. ஆதி பெற்றோர் இன்பவனத்தில் இல்லையா எவ்வளோ மகிழ்ச்சியை படைச்சு வச்சுட்டாரு இப்போ அவங்கள யோசிச்சு பாருங்க பார்ப்போம். ஆனால் எப்பொழுது மனிதன் பாவம் செய்தானோ கடவுளை விட்டு பிரிந்து ஒளிந்து கொண்டான். புரியுதுங்களா? கடவுள் தேடி வராரு. ஆதாம் நீ எங்க இருக்கிற, நீ எங்க இருக்கிற ஆதாம் சொல்லு, எங்க இருக்கிற? கடவுள் கேட்கிறாரு. இதற்கு மிக ஆழ்ந்த பொருள் உண்டு. இறையியல் கண்ணோட்டத்தில் இதுக்கு அப்படி ஒரு அர்த்தம் உண்டு. நீ எங்க இருக்கிற, நான் உன்னை மாசு மறுவில்லாமல் இல்லையா தூய பிள்ளையா நான் உன்னை படைச்சு வச்சனே, நீ அங்கேயே இருக்கிறியா இல்லை வேற இடத்துக்கு அந்த மாசு மறுவின்றி படைச்ச இடத்த விட்டு வேற எங்கன்னா நீ போயிட்டியா? அவனுடைய கேள்விக்கு 1000 அர்த்தங்கள் உண்டு. ஆனால் அங்கே நம்முடைய ஆதி பெற்றோர் ஆதாம் சொல்ற வார்த்தையை கேளுங்க. ஆண்டவரே, உங்களை பார்க்கறதுக்கு எனக்கு வெக்கமாக இருந்தது, நான் ஆடை இல்லாமல் இருந்தேன், ஆனால் ஒளிஞ்சிக்கிட்டேன். பாருங்க, பாவம் நம்மையும் கடவுளை பார்க்கறதுக்கே நம்மளுக்கு தடை போடுது பாருங்க பாவம். இந்த பாவத்தினால்தான் நாம் கடவுளை விட்டு பிரிந்து செல்கிறோம். அப்படிப்பட்ட ஒரு நிலையில இஸ்ராயல் மக்கள், நம்முடைய முன்னோர்கள் இஸ்ராயல் மக்கள் எப்படி கடவுளை விட்டு பிரிஞ்சாங்க, கடவுள் அதற்கு என்ன தண்டனை கொடுத்தாரு, எப்படி நம்ம இருக்கணும், இந்த கருத்தை நம்மளுக்கு தியானிக்க இருக்கணும். நம்ம இன்னைக்கு ஃபர்ஸ்ட் ஆமோஸ் பகுதி வாசிப்பு முதல் வாசிச்சே பார்ப்போம், அப்போ நமக்கு புரியும். நமக்கு இஸ்ராயல் மக்களே கேளுங்கள், உங்களுக்கு எதிராக, ஆம், எகிப்து நாட்டிலிருந்து நான் அழைத்து வந்த முழு குடும்பமாகிய உங்களுக்கு எதிராக ஆண்டவர் உரைக்கும் இந்த வாக்கை கேளுங்கள்.
உலகத்தில் உள்ள எல்லா மக்களினங்களிலும் உங்களை நான் சிறப்பாக தேர்ந்து கொண்டேன். அவருடைய வார்த்தையை பாருங்க, சிறப்பாக உங்களை நான் தேர்ந்துக்கிட்டேன். கடவுளுக்கான மக்கள் கூட்டம் இல்லாமல் இல்லை, எவ்வளோ பேர் இருந்தாங்க. கடவுள் அவங்கள தேர்ந்தெடுத்திருக்கலாம். ஆனால் இஸ்ரேல் மக்களை சிறப்பாக தன் பிள்ளைகளாக ஏற்றுக்கிட்டார். ஆனால் அதலால் உங்கள் தீச்செயல் அனைத்திற்காகவும் நான் உங்களை தண்டிப்பேன். நான் உங்களை தேர்ந்தெடுத்தேன், அதனால தான் நான் உங்களை தண்டிப்பேன். ஏன்னா ஏம்மா என்னை கண்டிக்காம பக்கத்துல பிள்ளைய போய் கண்டிக்க மாட்டாங்க. கண்டிப்பதற்கும் ஒரு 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 அன்பு வேண்டும்பா இல்லையா? கடவுள், பைபிள் வசனம் இது, கடவுள் யார் மீது அன்பு கொண்டுள்ளாரோ அவர்களை கண்டிக்கிறார். எபிரேயர் திருமுகம் நினைக்கிற வார்த்தை நினைக்கிறேன் நான். கடவுள் யார் மீது அன்பு கொண்டிருக்கின்றாரோ அவங்களை கண்டிக்கிறார். இஸ்ரேல் மக்கள் ஆமோஸ் காலத்தில் வடநாட்டில் வடநாடு நாடு பிரிஞ்சது இல்லையா? வடநாட்டில் அவ்வளவு அட்டூழியங்கள் செய்தார்கள். நேற்று வாசிச்சோம் இல்லையா? ஏழை எளிய மக்களை கொன்று குவித்தார்கள், அவ்வளவு இழிவாக நடத்தினாங்க. கடவுள் பார்க்குறாரு. நீங்கள் பாகால கும்பிட்டு என்னை வந்து இழிவுபடுத்துறது கூட கடவுள் என்ன பண்ணுறாரு? ஒரு வேலை ஒரு பொறுத்துக்கிட்டாரோ தெரியாது, அது கூட ஒரு வேளை ஆண்டவர் பொறுத்து கூட போகலாம். சரி, என் பிள்ளை என்ன இழிவுபடுத்துகிறாங்க, ஓகே. ஆனால் சொல்கிறார், ஆமாம் சொல்கிற, நேற்று வாசிக்கும் இல்லையா? ஏழைகளை எளியோர்களை ரெண்டு செருப்புக்கு நீங்கள் விலைக்கு விற்கிறீங்களே, வாங்குறீங்களே என்று. மனித உயிர் ஏழை எளிய மக்கள்னா செருப்பை விட கேவலமா உங்களுக்கு. இந்த நிலையை பார்த்து என்ன பண்றாரு? இன்னைக்கு கண்டிக்கிறார் பாருங்க. எப்படி நான் உங்களை தண்டிக்காம இருக்க முடியாது, தண்டிக்காம இருக்க முடியாது. அவர் சொல்ற உதாரணங்களை இன்னைக்கு நம்ம பார்க்கணும். நம்ம இன்னைக்கு எத்தனை உதாரணம் தெரியுங்களா? உதாரணத்துக்கு எப்படின்னா, நம்ம ஒரு ரெண்டு காதலர்கள் வச்சுக்கோமே, லவ் பண்ணுறாங்க வச்சுக்கோமே, தங்கள் அன்புக்கு பாத்திரமா சில சில உதாரணம் எடுத்துக்காட்டலாம்னு சொல்லுவாங்க. இந்த கடலே வத்தி போனாலும் நான் உன்னை பிரிய மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா? அப்படியே அதை போல ஆண்டவரும் சொல்றாரு பாருங்க, நான் உங்களை தண்டிக்காம எப்படி இருக்க முடியும்? நீங்க பண்ண அநியாயம் எப்படி? இங்க பாருங்க, தங்களுக்குள் உடன்பாடு இல்லாமல் ரெண்டு பேர் சேர்ந்து நடப்பாங்களா? நடக்க முடியாது. இரை அகப்படாமல் இருக்கும் பொழுது சிங்கம் கர்ச்சிக்கும், சிங்கம் பட்டினி அந்த சாம்பல் கர்ச்சிக்குமா? கர்ச்சிக்காது. ஒன்றையும் பிடிக்காமல் குகையிலே இருக்கையில இளஞ்சிங்கம் முழக்கம் செய்யுமா? செய்யாது. பட்டினி அந்த அப்படியே பத்து நடக்க முடியாது, முழக்கம் செய்யுமா? செய்யாது. வேடன் தரையில் வலை விரித்திருக்கும் பொழுது வலை விரிக்காதிருக்கும் பொழுது பறவை கண்ணில் சிக்கிக் கொள்ளுமா? சிக்கிக்காது. அதான் வலை விரிக்கல, இதுதான். ஒன்றுமே சிக்காது இருக்கும் பொழுது பொறி தரையை விட்டு துள்ளுமா?
புரியுதுங்களா? துள்ளுமா? துள்ளாது. அதை போலத்தான் இன்னும் பாருங்க, இன்னும் சொல்ற பாருங்க. உதாரணத்துக்கு, எக்காளம் ஊதப்படாமல் மக்கள் அஞ்சு நடுங்குவாங்களா? எக்காலம்னா போர் முழக்கம் இல்லையா? அப்ப போர்னா ஐயோ சண்டையா போறா, மக்கள் அச்சப்படுவாங்க. எக்காலம் முழங்கல மக்கள் அச்சப்பட மாட்டாங்க. அச்சப்படுவாங்க, நடக்குமா? அச்சப்பட மாட்டாங்க இல்லையா? கடவுள் அனுப்பவில்லை என்றால் நகருக்கு தீமை வந்து சேருமா? தீமை வராது. கடவுள் தீமை அனுமதிக்கிறார். இவையெல்லாம் எப்படி நடக்காதோ அதே போல கடவுள் உங்களை தண்டிக்காமல் இருப்பது நடக்காது என்று சொல்லுகிறார். ஏனென்றால் மக்கள் அவ்வளவு பாவ செயலிலே உழன்று கொண்டிருந்தார்கள். ஏன்னா அவங்க கடவுளை விட்டு பிரிஞ்சு வாழ்ந்தாங்க. அதான் முதல் முக்கியமான அதான். நீங்க சொல்றாரு பாருங்க பார்ப்போம். தங்களுக்குள் உடன்பாடு இல்லாமல் இருவர் சேர்ந்து நடக்க முடியுமா? ஒரு கணவன் மனைவி வாழறாங்க, உள்ளார்ந்த அன்பு இருக்கணும். உடம்பு மட்டும் வந்து என்ன புண்ணியம் சொல்லுங்க பார்ப்போம். ரெண்டு உடம்பு ஒரு வீட்டில் இருக்குது, என்ன புண்ணியம் இல்லையா? அந்த ஒரு அந்த ஹார்ட் டு ஹார்ட் இல்லையா? உள்ளார்ந்த அன்பு இருந்தால் அதுதான் குடும்பம்னு அர்த்தம். இல்லை நீ ஒரு ஆள் நான் ஒரு ஆள் பேருக்கு இருப்போம், வாழ்க்கையாது. இங்கே பாருங்க சொல்கிற பாருங்க, யார் சொல்கிற பாருங்க, தங்களுக்குள் உடன்பாடு இல்லாமல் சேர்ந்து நடக்க முடியுமா? முடியவே முடியாது, வாய்ப்பே கிடையாது. இப்போ நற்செய்தி வாசகத்துக்கு போவோம் இல்லையா? விசுவாசம் பாருங்க பார்ப்போம். ஏசப்பா சீடர்களோடு படகுல போயிட்டு இருக்காரு. கலிலேயா கடல்ல திடீர்னு பெரிய ஒரு கடல் கொந்தளிப்பு, புயல். சொல்ற வார்த்தையை பாருங்க, ஆண்டவரே காப்பாற்றும், சாக போகிறோம். உட்காந்து நம்ம கிட்ட இருக்கிறவரு கடவுள், நீ ஆண்டவரேன்னு அவர் சொல்ற இல்லையா? அப்புறம் ஏன் உனக்கு பயம்? அப்போ இன்னும் ஆண்டவரோடு உள்ளார்ந்த அன்பு உங்களுக்கு இல்லை. அவர் ஒரு ஆளு, நாம் ஒரு ஆள், அவ்வளவுதான். சும்மா கூட இருக்கிறோம். உள்ளார்ந்த அன்போடு இருக்கிறோமா? அப்படி இருந்திருந்தால் இந்த சீடர்கள் அப்படி கத்தி இருப்பார்களா? யோசிச்சு பார்க்கணும், நாம கொஞ்சம் ஆழ சிந்திச்சு பார்க்கணும். இல்லை, இதான் உண்மை. அவங்க ஏசப்பாவோட எப்படி இருந்தாங்கன்னா, அவர் பிற்காலத்திலே ராஜாவா வருவாரு, அரசரா வருவாரு. நாம என்ன பண்ண, கூட இருந்துக்கிட்டு ஜாலியாக ஒரு மந்திரியா, ஒரு மிகப்பெரிய ஒரு அரசு பொறுப்பில் ஒரு இதில் நம்ம வாழ்ந்து நம்ம காலத்தை ஓட்டலாம், இதான் அவங்களோட எண்ணம். ஜெபதேவி மக்கள் இருந்தாங்க இல்லையா, அவங்க தாய் வந்தார் இல்லையா? நீங்க அரசர் இருக்கின்ற பொழுது ஒரு புள்ள இங்கே உக்காரணும், ஒரு புள்ள இப்படி உட்காரணும் கேட்டாங்க இல்லையா? இதுதான் அவங்களுடைய எண்ணம். ஏசு அரசாவார் யோசிச்சாங்க. ஆனால் அவர் கடவுளுடைய பிள்ளை, மெஸ்ஸியானவங்க.
இங்க பாருங்க பார்ப்போம். ஏசப்பாவை நம்பல. ஆண்டவரே சாக போகிறோம், காப்பாத்துங்க காப்பாத்துங்க, சாக போகிறோம் காப்பாத்துங்க காப்பாத்துங்கன்னு கதறாங்க பாருங்க. ஏசப்பா அதற்றாரு பாருங்க அவங்கள. இயேசு அவர்களை நோக்கி, நம்பிக்கை குன்றியவர்களே, ஏன் அஞ்சுகிறீர்கள்? அப்போ நான் கூட இருக்கிறேங்கிறத நீங்க உணரல பத்தியா? சொன்னார் முன்ன இப்போ ஆமோஸுக்கு போவோமா? இப்போ நம்ம அந்த வரி பாருங்க பார்ப்போம். தங்களுக்குள் உடன்பாடு இல்லாமல் இருவர் சேர்ந்து நடப்பார்களா? ஏசப்பா சீடர்கள் அவங்களுக்குள்ள இந்த உடம்பு தான் ஒன்றா இருக்குதுங்க, மனசு உள்ள ஆன்மா ஒன்றாகலை இல்லை. தங்களுக்குள் உடன்பாடு, அது உள்ளார்ந்த அன்பு இல்லாமல் சேர்ந்து நடக்க முடியுமா? உடம்பு தான் சேர்ந்து நடக்கும், மனசு எங்கேயும் இருக்கும். அதை போல தான் என்ன பண்ணாங்க அந்த காலத்தில் ஏசப்பா கொடுத்த சீடர்கள் அப்படி தான் இருந்தாங்க. ஏனென்றால் கூடவே அதை எல்லாரையும் பார்த்தாங்க ஐயா. லாசர் உயிர்ப்பித்தது, இன்னும் எவ்வளோ அற்புதங்கள் அவங்க நேரில் பார்த்தாங்க. இருந்தாலும் இவர்களுக்கு இந்த உள்ளார்ந்த அன்பு இல்லை. உடம்பு தான் ஒன்றா இருந்துச்சு வழியே உள்ளம் ஆன்மா ஒன்றிணையவில்லை. ஏசப்பா வருத்தப்படுகிறார். நம்பிக்கை குன்றியவர்களே ஏன் அஞ்சுகிறீர்கள்? சொல்ற மாதிரி கடலையும் காற்றையும் அவர் அதட்டி அதனை அமைதியாக இருக்க செய்கிறார். இப்போ நாம சிந்திச்சு பார்ப்போம். நாம கடவுள் கூட உள்ளார்ந்த அன்பு, ஹார்ட் டு ஹார்ட், அந்த உள்ளார்ந்த அன்போடு நம்ம இருக்கிறோமா, இல்லை பெயரளவுக்கு நம்ம ஆண்டவரோட உறவு கொள்கிறோமா? திருப்பலிக்கு போகிறோம். உண்மையிலேயே இந்த திருப்பலியிலே என் ஆண்டவர் நம்மளோட எனக்காக அந்த பாடுகள் நம்ம தியானிக்கிறோம். நம்ம இங்கே அந்த எழுந்தெடுத்தும் போது ஆண்டவர் எனக்காக அந்த அப்பா வழியில் வராருன்னு உள்ளார்ந்த அன்போடு நம்ம வந்து அங்கே பூசையில் பங்கெடுக்கிறோமா? இல்லைன்னா ஞாயிற்றுக்கிழமை கடன் திருநாள் சரி, வந்துட்டு போவோம் என்று இந்த உடம்பு மட்டும்தான் அங்கே போய் நிற்குதா? சிந்திச்சு பார்க்கணும். ஒரு சின்ன ஒரு கதை சொல்ல நிறைவு செய்கிறேன். ரெண்டு பேர் அண்ணன் தம்பிங்க. அவங்க அப்பா என்ன பண்ணுறார், பூசைக்கு போயிட்டு வாங்கப்பா ஞாயிற்றுக்கிழமை அவர் சொல்கிறார். அவங்க என்ன பண்ணுறாங்க, பூசைக்கு ரெடி ஆகுறாங்க. பெரிய பையன் என்ன பண்ணுறான், பூசைக்கு போகலாம் அப்படின்னு அவன் கிளம்புறான். சின்ன பையன் போக மாட்டேன்றான். நான் போக மாட்டேன், நான் மீன் பிடிக்க போகிறேன் என் ஃப்ரெண்ட்ஸும் கூட அப்படின்னு அவன் பண்ணுறான். தூண்டில் எடுத்து மீன் பிடிக்க போகிறான். பெரிய பையன் பூசைக்கு திருப்பலிக்கு போயிட்டான் கோயிலுக்கு. ரெண்டாவது பையன் பூசைக்கு போகல, மீன் பிடிக்க ஆற்றுக்கோ ஏரிக்கோ அவன் குளத்துக்கோ போயிட்டான்.
அங்கே என்ன பண்ணுறான் அந்த மீன் பிடிக்கிற பையன், தூண்டில் போட்டு என்ன பண்ணுறான், யோசிக்கிறான். இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை பூசைக்கு போயிருக்கலாம்ல, வாரம் ஃபுல்லாக விளையாடுறோம், ஆட்டம் போடுறோம், சண்டே ஒரு நாள் கடவுளுக்காக நம்ம பூசைக்கு பூசை போடுக்கு போயிருக்கலாம், பூசையில் பங்கெடுக்காமல் போய் சொல்லிட்டு அங்கேருந்து என்ன பண்ணுறான், கோயிலை சிந்திக்கிறான், அவன் ஆண்டவரை சிந்திக்கிறான். உடம்பு தான் அங்கே இருக்குது, மனம் ஃபுல்லாக ஏசப்பாட்டேன், நம்ம பூசைக்கு போயிருக்கலாம் இல்லாமல் வாரம் ஃபுல்லாக நம்ம ஆட்டம் போடுறோம், விளையாடுறோம், ஒரு நாள் ஆண்டவருக்காக நம்ம போயிருக்கலாம்ல என்று இவன் சிந்தனை. அண்ணங்காரன் கோயிலில் இருக்கிறான், அவனு சிந்தனை பாருங்க, என் தம்பி எத்தனை மீன் பிடிச்சிருப்பான், கெண்டையா கெளுத்தியா, சின்னதா பெருசா, ஒரு 5 பிடிச்சிருப்பானா, ஏதோ பாதி பூசை முடிய போகுது, பாதி பூசை வந்துடுச்சு, ஒரு அரை மணி நேரம் மேலே ஆயிடுச்சு, ஒரு 20 மீன் பிடிச்சிருப்பானோ. சகோதர சகோதரிகளே, கோயிலில் இருக்கிறனுடைய சிந்தனை மீன் பிடிக்கிற இடத்துக்கு, மீன் பிடிக்கிற இடத்துல இருக்கிற சிந்தனை ஆண்டவர் பாதத்தில். இதில் யார் உண்மையான அன்பு கொண்டு யோசிச்சு பாருங்க பார்ப்போம். நீங்கள் இந்த உள்ளார்ந்த அன்போடு சிந்திக்கிறான் பாருங்க, அவன் தான். 2 பேர் ஜபிக்க போகிறாங்க. ஏசப் சொல்கிற உதாரணம் இல்லையா, ஜபிக்க போகிறாங்க. ஒருத்தன் என்ன பண்ணுறான், ஆண்டவரே எனக்கு இவ்வளோ காணிக்கை கொடுத்தேன், அவ்வளோ காணிக்கை கொடுத்தேன், இவ்வளோ காணிக்கை கொடுத்தேன், என்னை மட்டும் ரட்சிங்க என்று வேண்டிக்கிறான். ஒரு ஏழை குடியானவன் என்ன பண்ணுறான், கோயிலுக்கு வெளியே நின்றுக்கிட்டு ஆண்டவரை அண்ணாந்து பார்க்க கூட தயங்கி தலை குனிந்தபடி, ஆண்டவரே பாவி என் மேல் இரக்கமாயிரம்னு வேண்டிக்கிறான். இப்போ எது ஹார்ட் டு ஹார்ட் யோசிச்சு பாருங்க, சிந்திச்சு பார்க்கணும். நாம் இவ்வாறாக உள்ளார்ந்த அன்பு செய்ய, உள்ளார்ந்த இந்த சொல்றது தெரியல வார்த்தை எப்படி எனக்கு அதை சொல்றது தெரியல, ஹார்ட் டு ஹார்ட் இந்த இங்கிலீஷில் தான் எனக்கு வருது. இந்த ஆன்மாவோடு ஆன்மா பேசுகின்ற இந்த உறவைத்தான் ஆண்டவர் விரும்புகிறார். நட்சத்திர சீடர்களைப் போல இருப்பது யாருன்னு தெரியாமல் சரியாக சிந்திச்சு பாருங்க. ஒரே ஒரு கதை சொல்லி நிறைவு செய்கிறேன். இந்த கதை நான் நிறைய சொல்லியே இருக்கிறேன். ஆனால் இந்த நிகழ்வுக்கு அது வந்து பொருந்தும்னு நினைக்கிறேன். ஒரு பிச்சைக்காரன் ரோட்டில் போயிட்டு இருக்கிறான். அங்கே ஒரு கல் கிடக்குது, ஒரு கிறிஸ்டல் கண்ணாடி மாதிரி கல் கிடக்குது. இதை பார்க்குறான், என்னன்னு தெரியல. சரி கிடக்கட்டும் அப்படின்னு என்ன பண்ணுறான், அவன் ஒரு நாய் கூட இதுன்னு போகிறான். எங்கே பார்த்தாலும் அந்த பிச்சைக்காரன் அந்த நாய் கழுத்தில் பண்ண கல்லை துணி கல்லை கட்டி கட்டி விட்றான் கழுத்தில். அந்த நாய் என்ன பண்ணுது, கல்லை தூக்கிட்டு சுற்றி கிடக்குது அப்படியே.
இதை ஒரு ஆள் பார்க்குறான். அவன் வந்து ஒரு வியாபாரி. அவன் அந்த நாய் கழுத்துல இருக்கிற கல்லை பார்க்குறான். கல் வித்தியாசமாக இருக்குதே அப்படின்னு, "ஏ, பிச்சைக்காரன் இருப்பா" அப்படின்னு கிட்ட போய் என்ன பண்ணுறான், நாய் கல்லை எடுத்து பார்க்குறான். அது விலை உயர்ந்த வைரக்கல். கிட்டத்தட்ட எதில் ஒன்று 10 லட்சம் மேலே அது இவ்வளோ பெரிய ஒரு மதிப்பு பெறும் அது. இவனுக்கு யோசனை வருது, ஆஹா, எப்படியோ அந்த கல் நம்ம ஆட்டையை போட்டுற வேண்டியது தான் அப்படின்னு என்ன பண்ணுறான். ஏ பிச்சைக்காரா, என்ன கல் இது? ஒரு 1000 ரூபா தரேன், கொடுத்துறியா? அந்த கல்லை கொடுத்துறியா அப்படின்றான். பிச்சைக்காரன், "ஆ, 1000 ரூபாயா? எடுத்துங்க எடுத்துங்க, ரோட்டில் குப்பையில் கிடந்தது நம்ம, எடுத்துங்க எடுத்துங்க." இந்த வியாபாரிக்கு இன்னும் பேராசை. ஆ, 1000 ரூபான்னு ஒத்துக்கிட்டான் இவன், இன்னும் குறைச்சி பேரம் பேசலாமோ அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறான், 500 ரூபா தரேன் கொடுக்குறியா அப்படின்றான். என்ன பண்ணுறான் பிச்சைக்காரன், ஆ கிடையாது கிடையாது, 1000 தான் கொடுக்கணும் அப்படின்றான். கல்லை வாங்கிட்டு பிச்சைக்காரன் திரும்ப போயிடுறான். கொஞ்ச தூரம் போகிறான். இன்னொருத்தன் வந்து என்ன பண்ணுறான், அவன்கிட்ட பேசி என்ன பண்ணுறான், அந்த கல்லை வாங்கிட்டு போயிடுறான். இந்த வியாபாரி கொடுக்குன்னு ஓடுறான். டேய் பிச்சைக்காரா, இருறா இருறா இருறா, என்னடா போன அந்த கல்லை அவன்கிட்ட கொடுத்த? ஆமாம், அந்த ஆளு 10,000 ரூபா கொடுத்தாரு, இப்போ 10,000 ரூபா கல்லை வாங்கிட்டு போயிட்டாரு. அட முட்டா பயலே, அதோடைய மதிப்பு தெரியுமா உனக்கு? மதிப்பு தெரியுமா? அதோடைய மதிப்பு 10 லட்சம்டா அப்படின்னு சொல்லுவான். பிச்சைக்காரன் சிரிப்பான், அடப்பாவி, அதோடைய மதிப்பு என்னன்னு எனக்கு தெரியாது, ஏன்னா நான் பிச்சைக்காரன், ரோட்டில் கடந்தது எத்தனை நாய்க்கு அதை கட்டி நான் கூட்டு வந்தேன். அதோடைய மதிப்பு என்னன்னு உனக்கு தெரியுமில்ல? யோசிச்சு அந்த கேள்வி நல்லா ஆழமா சிந்திச்சு பார்க்கணும். அதோடைய மதிப்பு என்னன்னு உனக்கு தெரியுமில்ல? 10 லட்சம் இப்ப சொல்றியே, பிச்சைக்காரத்தனமா 500 ரூபாய்க்கு என்கிட்ட பேரம் பேசுனியே என்று அவன் பிச்சைக்காரன் கேட்டான். சகோதர சகோதரிகளே, நம்ம கிட்ட இருக்கிறது என்ன என்பதை உணர மறுக்கிறோம் பாருங்க. நாம எப்பேற்பட்ட பொக்கிஷம் நம்மகிட்ட இருக்குது, புரியுதுங்களா? அந்த இஸ்ரேல் மக்கள் பாருங்க, அந்த காலத்துல பாருங்க பார்ப்போம், எப்பேற்பட்ட பொக்கிஷம். எகிப்திலிருந்து நம்மளை வல்ல செயல்களை செஞ்சு கடலை பிரித்து நம்மளை கூட்டு வந்த கடவுளுடைய அப்பேற்பட்ட வல்லமையை விட்டுட்டு பாகால் பின்னாடி போனாங்களே, மதிப்பு உணர்ந்தாங்களா அவங்க? நற்செய்தியில பாருங்க, எப்பேற்பட்ட மெஸ்ஸியா நம்ம கூட இருக்கிறாருயா. சாக போறோம், சாக போறோம், எதுக்கியா பயப்படுற? இந்த உலகை படைத்த பரம்பொருள் நம்ம கூட உட்காந்து தூங்கிட்டு படுத்து நம்ம கூட இருக்குது என்று அவருடைய மதிப்பு உணர்ந்தாங்களா அவங்க? சிந்திச்சு பாருங்க. எனவே சகோதர சகோதரிகளே, நாம் ஆண்டவரை உணர்வோம், அவர் உணர்வோம் நாம. ஏன்னா கடவுள் இதான் ஆசைப்படுறாரு, என்னை என் பிள்ளைங்க யாருன்னு தெரிஞ்சுக்கணும்.
என்னை எவ்வளோ யாரும் தெரிஞ்சுக்கணும். அவர் வைரக்கல். நாம் என்ன பண்றோம்? மதிப்பை தெரியாம என்ன பண்றோம்? இழந்துக்கிட்டே இருக்கிறோம். சகோதரர்களே, அந்த உள்ளார்ந்த அன்பு இருக்கணும். நமது உள்ளமும் ஆண்டவர் உள்ளமும் பேசணும். அப்பதான் நம்ம என்ன பண்ண முடியும்? நம்ம இந்த பாவம்ங்கிற இந்த சங்கிலி நமக்கும் ஆண்டவருக்கும் குறுக்க நிற்காது. அறுந்து விட்டு முன்னா இணைய முடியும் நம்ம ஆண்டவரும். சகோதர சகோதரிகளே, நாம் ஆண்டவரை உள்ளார்ந்த அன்போடு நேசிப்போம். அப்போ நேசித்தால் நம்மையும் கடவுளையும் பிரிக்கின்ற பாவம் என்கின்ற சங்கிலி அறுந்து விழும். நம்மோடு ஆண்டவர் என்றும் இணைந்திருப்பார். திரும்ப சொல்ற வசனத்தை பாருங்க, திரும்ப தங்களோடு உடன்பாடு செய்து கொள்ளாத இருவர் எப்படி சேர்ந்து நடக்க முடியும்? எனவே நாம் ஆண்டவருடைய கரம் கோர்த்து நடக்க அவரோடு உள்ளார்ந்த உடன்பாடு செய்து கொள்வோம். எப்பா, நீங்க என்னுடைய அப்பா, நான் உங்களுடைய பிள்ளை, அது உடன்பாடு செய்து கொள்வோம். எனவே அவ்வாறு நாம் வாழ்ந்தால் நம்மையும் கடவுளையும் எந்த சக்தியாலும் பிரிக்க முடியாது. எனவே நாம் இறைவன் என்கிற பொக்கிஷத்தை உள்ளூர உணர்ந்து அனுபவித்து அவருடன் இணைய அவர் பாதம் அமர்ந்து ஜெபிப்போம். நிச்சயமாக நம் ஜெபத்தை அவர் கேட்டு நம்மோடு உறவு கொள்வார். நன்றி, நாளை சந்திப்போம்.